வேலூர் மாவட்டம் பெரியார் பூங்கா எதிரே வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்த போலீசாரிடம் ஆவணங்களை காட்ட மறுத்தது மட்டுமில்லாமல் காரை நடுரோட்டில் நிறுத்திய தகராறில் ஈடுபட்ட திமுக ஒன்றிய கவுன்சிலர் சுதாகர் என்பவரின் வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
வண்டி டாக்குமெண்ட் போன்ல சார், போன் கொடுக்க சொல்லுங்க.
என்ன பேசுங்க, யார்கிட்ட பேசுங்க.
நீங்க அவங்கள்ட்ட என்ன பேசுறீங்க? போன் வந்தா பேசுங்க, கொடுங்க போன.
வண்டி டாக்குமெண்ட் காட்டினா விட்டு போக போறோம்.
போன் கொடுங்க, பேசுறேன்.
அது தேவையில்ல வார்த்தை விட்றா என்ன அர்த்தம்?
ஏங்க போனே கொடுங்க.
வண்டி ஓரம் விடுங்கன்னா விட மாட்டீங்களா? ஓரம் விடுங்க, வண்டி ஓரம். வண்டி மட்டும் வண்டி டாக்குமெண்ட் இருந்ததுன்னா
இல்ல சார், அதெல்லாம் தவறு.
நீ பேசினா எப்படி வேணா பேசலாம் பண்ணினு. சரி, வண்டி ஓரம் விட போறீங்களா இல்லையா?
எல்லாம் தவறு சார்.
பண்ணீங்க வண்டி ஓரம் விட போறீங்களா இல்லையா?
நாளைக்கு காலையில நான் இது சம்பந்தமா கோர்ட்ல நான் கேஸ ஃபைல் பண்ணுவேன், என்னால முடியும்.
பண்ணுங்க பண்ணுங்க. வண்டி ஓரம்
இல்ல நீ க்ளோஸ் பண்ணி எடுங்க சார். நான் அங்க இருக்கிறேன், நான் கோர்ட்ல எடுக்கிறேன் சார்.
வண்டி ஓரம்
நான் நிக்கிறேன். வண்டி நிக்கிறது சட்டத்துக்கு வந்து அவரு என் பேண்ட்டை பிடிச்சி இழுத்தது நீ. ஆமா ஆமா,
சண்டை போட்டு இருக்கும்போது வந்தேன். வண்டி ஓரம் விடுங்க.
அதெல்லாம் வண்டியே எடுக்க முடியாது சார். அதெல்லாம் எடுத்து போங்க சார்.
அப்புறம் வேலை பாட்டை
தொடர்ந்து தான் எஸ்பியிடம் பேசிக்கொள்கிறேன் என பந்தா காட்டி போலீசாரிடம் வாக்குவாதத்திலும் அவர் ஈடுபட்டார்.
நீ ஃபர்ஸ்ட் டாக்குமெண்டே இல்லைன்னு சொன்னீங்க, காட்ட முடியாதுன்னு சொன்னீங்க.
வண்டியில கிடையாது.
அப்ப போன்ல காட்டுறது, போன்ல கையை காட்டுறதுன்னு சொன்னீங்களா?
இந்த அடிபட்டு கம்பெனி வந்து 2 நாள் தான் வந்து புரியுதா?
சரி சரி, வண்டி போன்ல காட்டுப்பா.
வண்டியில டாக்குமெண்ட் கிடையாது. நான் கூட நீ போன் கொடுத்தா தானே.
நீ ஃபர்ஸ்ட் இல்லைன்னு தானே சொன்ன என்கிட்ட.
ஆமா, என்கிட்ட டாக்குமெண்ட் வண்டியில கிடையாது சார்.
காட்ட முடியாதுன்னே சொன்னியா? டாக்குமெண்டே இல்ல, காட்ட முடியாதுன்னு சொன்னேன். அதனால தான் வண்டி சீஸ் பண்ண சொன்னேன். வண்டி சீஸ் பண்ண சொன்னேன்.
சும்மா உங்களுக்கு பண்ணு, நீ பண்ணிடு.
இப்ப சாரிக்கிறலாம் மரியாதை ஓவரா வருது.
வேற என்ன சொல்லிட்டோம்?
ஃபர்ஸ்ட் நீ என்ன பண்ண?
இல்ல வேற என்ன சொல்லிட்டோம்?
ஒருமையில தான் பேசுன. கேட்டா இப்ப என்ன அப்படி இப்ப சாரிக்கிறேன்னு பம்பர?
நான் உன்ன மாதிரி இருக்கிறாங்கல்ல,
அதனால வேற என்ன? வேற என்ன? அவங்க ரெக்கார்ட் பண்றாங்க ஒண்ணு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.